நம் தமிழ் தேசியத்துடைய புரட்சியின் குறியீடாக தலைவர் இருப்பது போல உலக புரட்சியின் குறியீடாக சேகுவேரா இருக்கார். ஒவ்வொருவரும் அவருடைய இனத்துக்கு தான் போராடுவாங்க. ஆனால் அர்ஜென்டினாவில் பிறந்து கியூபா விடுதலைக்காக போராடியவர். கியூபாவுக்கும் அவருக்கும் இயல்புல எந்த சம்மந்தமும் கிடையாது, மொழியோ இனமோ எதுவுமே கிடையாது. ஆனால் அர்ஜென்டினா பிறந்து த எங் கியூபாவாக போராடினார். உலகில் எங்கெல்லாம் ஒரு தேசம் அடிமையாகிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும் அப்படிங்கிற அந்த வரியின் மூலமாக சேகுவேரா எப்படிப்பட்ட பரந்த சிந்தனை கொண்டவர் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். அவருடைய மோட்டார் சைக்கிள் ரேஸ் புத்தகமாக கூட இருக்குது. அதை படித்தவர்களுக்கு சேகுவேரா இந்த உலகம் உலகம் தழுவி எப்படி நேச்சாரு, ஆதிக்க வர்க்கத்துக்கு எதிராக எப்படி போராடினாரு அப்படின்னு தெரிய வரும். கடைசியாக அவரை நோக்கி சுடும்போது, நீங்கள் என்னைய நோக்கி சுடுறீங்கன்னு நினைக்கிறேன், ஆனால் உங்கள் உங்கள் துப்பாக்கி குறி வந்து சரியா இல்லை, அது அந்த பக்கம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி வைங்கன்னு சொல்லி துப்பாக்கி சுடுகிற அந்த அமெரிக்க வீரனுக்கு தன்னை நோக்கி சுடுவதற்காக உத்தரவிட்ட ஒரு மிகச்சிறந்த போராளி சேகுவேரா. நேர்மையினுடைய நேர் வடிவம் காமராஜர்னா நேர்மையினுடைய மறுவடிவம் வந்து கக்கன், எளிமையின் வடிவம்னு சொல்லலாம். கடைசியாக அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக படுத்திருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் போயிட்டு உங்களுக்கு ஒரு கட்டில் போடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, எத்தனையோ நோயாளிகள் கட்டில் இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்க, நான் முன்னாள் அமைச்சருங்கனால எனக்கு ஓரளவுக்கு நல்லா தான் சிகிச்சை அளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, பாய் இருக்குல்ல பாய், அந்த ஓலைப்பாய், அந்த பாயில் அரசு மருத்துவமனையில் படுத்து சிகிச்சை எடுத்தவர். எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு அமைச்சர்களுக்கு நீங்கள் நாலஞ்சு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அஞ்சாறு வீடுகள் இருக்குது. ஆனால் அதுக்கு மத்தியில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து இறந்து போன முன்னாள் அமைச்சர், அதுவும் காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருந்த காமராஜருடைய அமைச்சர். காமராஜர் நேர்மையாக இருக்க போய் இங்கே கக்கன் மாதிரி அமைச்சர் இருந்தாங்க. கருணாநிதி அமைச்சரானதுனால இங்கே பொன்முடி மாதிரி அமைச்சர் கிடைச்சிருக்காங்க. கியாப்பே விஸ்வநாதன் திருச்சியை பூர்வீகமாக கொண்டவர். அவருடைய வரலாற்றை படிக்கிற பொழுது ஒன்று மட்டும் தெரியுது, இன்னைக்கு இல்லை, நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த திராவிட இயக்க தலைவர்களை கேள்வி கேட்ட தமிழ் தேசியவாதிகள் நிலத்தில் இருந்தாங்க. திராவிட கழகத்திற்கு ஏன் திராவிட கழகம்னு பேர் வைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியதுல கியாபே விஸ்வநாதன், அண்ணல் தொங்க போன்றவர்கள்லாம் தலையாயவர்கள். தமிழ் தேசிய அப்படிங்கிற அந்த கோட்பாட்டை விதைத்தவர்களில் முதன்மையானவர்கள் கியாபே விஸ்வநாதன். இப்படி தமிழுக்காக மிகப்பெரிய தொண்டாற்றிருக்காங்க. இப்படி நிறைய இன்னும் நிறைய புகைப்படங்கள் அதில் வைப்பதற்கான இடம் இல்லை. பழனி பாபா அவருடைய புகைப்படம் வைக்கணும், அப்புறம் எம்சி ராஜா அவருடைய புகைப்படம் வைக்கணும், இன்னும் தமிழ் இனத்துக்காக போராடிய புகைப்படங்கள்லாம் வைக்கணும். அதுக்கான இடம் இல்லை, அவசர அவசரமாக இதை செட் பண்ணனால வைக்க முடியலை. இது நம்மளுடைய என்ன சொல்கிற சாட்டையினுடைய வரவேற்பு அறை அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இந்த தலைவர்களை பற்றி நீங்கள் ஒரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இவர்கள் இந்த நூறு வருஷங்களில் எவ்வளோ பெரிய சாதனைகள் இந்த இனத்திற்காக, மொழிக்காக உலகம் தழுவி சேகுவாரா, அதே போல் நெல்சன் மண்டேலா எல்லாருடைய புகைப்படம் வச்சுருக்கோம். இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு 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 ஸ்போர்ட்டிவ் கிடைக்குது, ஒரு மோட்டிவ் கிடைக்குது.